உயர் மானத்திலே, அன்னதானத்திலே, காணத்திலே, தீரத்திலே, படை வீரத்திலே, நெஞ்சில் ஈரத்திலே, உபகாரத்திலே, சாரத்திலே, நன்மையிலே, உடல் வன்மையிலே, செல்வ பன்மையிலே, மரத்தன்மையிலே, ஆக்கத்திலே, தொழில் ஊக்கத்திலே, புய வீக்கத்திலே, உயர் நோக்கத்திலே சிறந்து விளங்குகிற நம் தாய் திருமண்ணை வணங்கி, நீல திரைகடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவம் செய்யும் குமரி எல்லை வட மாடவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ் மண்ணை வணங்கி, உலகத்தின் வரலாற்று சிறப்பு மிக்க பொன்னெழுத்துக்களில் பொறிக்கத்தக்க நிகழ்வு இந்திய திருநாட்டில் தமிழகத்தின் தென்கோடி மூலையில் இருக்கிற திருவாவடுதுறை ஆதீனத்தின் செங்கோலை தில்லி பாராளுமன்றத்தில் திருமுறைகள் ஒலிக்க ஏற்றி வைத்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றிகளை நல்வாழ்த்துக்களை உலகமெல்லாம் வாழுகிற மானுடர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிற நல்ல வேளையிலே இன்று நம் டெல்லி தமிழ்ச்சங்கத்திற்கு எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய மதுரை ஆதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களே, பேரூரடிகள் பெருந்தகை அவர்களே, ஞானியார் மடம் சுவாமிகளே, ஆத்மானந்த சுவாமிகளே, வேதாந்த ஆனந்த சுவாமிகளே, இந்திய நீதிமன்றத்தில் மிகச்சிறப்பாக தன் சட்டப்பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிற பெருமைக்குரிய அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணி அவர்களே, தமிழ் நாளிதழில் பாரதியைப் போலவே துடிப்போடு நமக்கு தொழில் எழுத்து, நாட்டுக்கு உழைத்தல் என்று நாளெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் தினமணி நாளும் நீதியின் மணியாக ஒலித்துக் கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய ஐயா வைத்தியநாதன் அவர்களே, மிகச் சிறப்பாக தில்லி தமிழ்ச்சங்கத்தை ஏறத்தாழ நாம் இருபத்தைந்து ஆண்டு காலமாக தமிழ்ச்சங்கத்தின் மேடைகளிலே எப்போதும் சந்தித்துக் கொண்டிருக்கிற தில்லி தமிழ்ச்சங்கத்தை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய அதன் செயலர் முகுந்தன் அவர்களே, இந்நாளைய தலைவர் சக்தி பெருமாள் சக்தி பெருமாள் அவர்களே, உப தலைவர் அவர்களே, ராகவன் நாயுடு அவர்களே மற்றும் தமிழ்ச்சங்கத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களே, முன்னாள் செயலராக பணியாற்றிய பாராட்டுதலுக்குரிய கே வி கே பெருமாள் அவர்களே, நம்முடைய அன்புக்குரிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் அறவேந்தன் அவர்களே, அரங்கம் நிறைந்திருக்கிற பெருமக்களே, அருமை சான்றோர்களே, தில்லி தமிழ்ச்சங்கம் எப்போதும் நமக்கு தமிழ் உணர்வை ஊட்டுகிற மையமாக இந்தியாவின் தலைநகரத்தில் சிறப்புற விளங்கிக் கொண்டிருக்கிற இனிய வேளையில் காலம் கருதி சில செய்திகள். அடுத்து இங்கே பாரதியின் பாடல்களில் நாட்டிய நிகழ்ச்சி இருக்கிறது. ஆடுவோமே, பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று மகாகவி பாரதி பாடினார். எங்கே இருந்து பாடினார்? எட்டயபுரத்தின் எழுச்சிமிகு கவிஞன் அவன். தமிழுக்கு ஆயுத எழுத்து ஒன்றுதானா? இல்லை, வெள்ளையருக்கு எதிராக என் எல்லா தமிழ் எழுத்துக்களும் ஆயுத எழுத்துக்கள் தான் என்று தமிழ் எழுத்துக்களை ஆயுத எழுத்துக்களாக மாற்றி காட்டியவர். தன் மீசையில் கூட வெள்ளை வந்துவிடக் கூடாது என்றுதான் முறுக்கிய அந்த மீசைக்காரன் வெகு சீக்கிரம் விடைபெற்று விட்டான். இந்த நேரத்திலே தான் நாம் எண்ணி பார்க்கிறோம். அடிமை இந்தியாவில் பிறந்தான், அடிமையாக வாழ்ந்தான், அடிமையாகவே மரித்து போனான். ஆனால் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அடிமை இந்தியாவில் ஆனந்த கூத்தாடினான். இன்றைக்கு அந்த ஆனந்த சுதந்திரத்தை தான் டில்லி நாடாளுமன்றத்தில் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் எல்லா மக்களுக்குமான விடுதலை உணர்வை ஊட்டுகிற வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அது வெற்றி எழுத்தல்ல. அந்த ஆண்டு எத்தனை தியாகங்கள், எத்தனை கண்ணீர் துளிகள், எத்தனை கசப்புகள், எத்தனை வன்முறைகள், எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு ஒடுக்குமுறைகள் அனைத்தையும் பங்களித்து விட்டு அதில் தமிழகம் மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறது என்பதற்கு அடையாளமாய் இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் திருவாவடுதுறை ஆதீனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தந்த அந்த செங்கோலை, பண்டித நேரு பெருமானிடம் அளித்த செங்கோலை மீண்டும் ஒரு வரலாற்று புத்துயிர்ப்பு செய்து உலகத்திற்கு அந்த வரலாற்றை நினைவூட்டி இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் அந்த செங்கோலை தமிழ்நாட்டின் ஆதீன மக்கள் முன்னிலையிலே ஏற்றி வைத்த போது அரசாள்வர் ஆணை நமதே என்ற தீந்தமிழ் ஒலிக்க டெல்லி நாடாளுமன்றத்தில் செங்கோல் ஏந்தி வைக்கப்பட்டது நம்முடைய பிரதமர் அவர்களால். அதற்காக உலக மானுடமே அவருக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாரதியின் உணர்வோடு நாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நிலையிலே தான் இங்கே சில வார்த்தைகள்.
பாரதி செல்வத்திற்கு விலை போகாதவன், செல்வாக்கிற்கு அடிபணியாதவன். எங்கள் காரைக்குடிக்கு வந்தான் பாரதி. வீட்டில் வறுமை தூங்கியது. செல்லம்மாள் அரிசிக்கும் கூழுக்கும் கண்ணீர் வடித்தாள். குழந்தைகள் அழுது கொண்டிருந்தது. வீட்டில் பூனைகள் தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பாரதிக்கு செட்டிநாட்டில் முழு நூறு ரூபாய் தாளை தந்தார்கள். காகிதத்தை பார்த்தான். சாகா வரம் பற்றிய என் கவிதைக்கு இந்த காகிதம்தானா சன்மானம் என்று சுக்கள் சுக்களாக கிழித்தறிந்தான். செல்வத்திற்கு அடிமையானவன் அல்ல, செல்வாக்கிற்கும் அடிமைப்பட்டவன் அல்ல. மகாத்மா காந்தியடிகளை சென்னையில் சந்திக்கிறார். அன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று காந்தியடிகளை அழைக்கிறார். காந்தியடிகள் உதவியாளர் நாட்குறிப்பை பார்த்துவிட்டு சொன்னார், இன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நாளைக்கு வைத்துக் கொள்ளலாமா என்று காந்தியடிகள் கெஞ்சுகிறார். பாரதி வேகமாய் எழுந்தான் நாற்காலியை விட்டு. சாரி மிஸ்டர் காந்தி அவர்களே, இன்றுதான் அந்த நிகழ்ச்சி நடைபெறும். உங்களுக்கு பதிலாக நான் அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குவேன் என்று சிங்க நடையிட்டு வெளியே போனான். அதிர்ந்து போனார் காந்தி. யார் இவர் என்றார். இவர்தான் எங்கள் தேசிய கவி என்றார்கள். பாதுகாக்கப்பட வேண்டியவர் பத்திரப்படுத்தி வையுங்கள் என்றார் காந்தியடிகள். எண்ணி பாருங்கள், அப்படிப்பட்ட மகாகவியை இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆடலும் பாடலுமாய் ஓவியம் தீட்டுகிற காட்சி. எதை உலகத்திற்கு உபதேசித்தானோ அப்படிதான் அவன் வாழ்ந்து காட்டினான். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியது வெற்றுப்பாட்டல்ல. பாண்டிச்சேரியில் புயல் அடித்தது. புதுவை அவனுக்கு அடைக்கலம் தந்தது. அங்கே புயல் அடித்த போது காகங்கள் செத்து கிடந்தன. ஆயிரக்கணக்கான காகங்கள், நூற்றுக்கணக்கான காகங்கள். கடற்கரை மண்ணில் காகங்களுக்கு கல்லறை எழுப்பிக் கொண்டிருந்தான். பார்த்தவர்கள் கேட்டார்கள், அடே பைத்தியக்காரா, காகத்திற்கு கல்லறை கட்டுகிறாயா என்று. பாரதி நெஞ்சை நிமிர்த்தி பாடினான். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடினான். இதுதான் வாழ்க்கையில் மானுடத்தின் உச்சத்திற்கு அழைத்துச் சென்றது. பாரதிக்கு நாட்டு விடுதலை மட்டுமா, மொழி உணர்வு மட்டுமா, சமூகத்தின் பிரகை மட்டுமா? எல்லாவற்றையும் தாண்டி அவனுக்குள் ஒரு இசை உணர்வு குடியிருந்தது. கானப் பறவை கலகலவெனும் ஓசையிலும், காற்று மரங்களிடை காட்டு இசையிலும், ஆற்று நீரோசை அருவி ஒளியினிலும், நீலப்பெருங்கடல் எந்நேரமும் தானிசைக்கும் ஓலத்திடையே உதிக்கும் இசையிலும், மானுட பெண்கள் பலரும் ஒரு காதலினால் ஊனுருக பாடுவதிலும், ஊரிடும் தேன் வாரியிலும், ஏற்ற நீர்ப்பாட்டின் இசையினிலும், நெல்லடிக்கும் கொற்றடியார் குக்கு குக்கு என கொஞ்சும் ஒளியினிலும், சுண்ணமடிப்பார்தம் சுவைமிகுந்த பண்களிலும், பண்ணை மடமார்தம் பழகுபல பாட்டினிலும் வட்டமிட்டு பெண்கள் வளைக்கரங்கள் தாமொழிக்க கொட்டி இசைத்திடும் ஓர் கூட்டமுத பாட்டினிலும் நாட்டினிலும் காட்டினிலும் யான் எல்லா நிலைகளிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் என்று பாரதி பாடினானே. இசையின் பட்டியல் எங்கே தோன்றி எங்கே வருகிறது? தொட்டில் முதல் இடுகாடு வரை இசையின்றி உலகில்லை என்று அறிவித்தவன் பாரதி. பாரதி தேசிய கவி மட்டுமல்ல, மொழிக்கவி மட்டுமல்ல, இந்தியாவில் இசையை பற்றி சிந்தித்த கவிஞனும் பாரதி தான். அந்த தளத்திலே தான் இங்கே சிந்திக்கிறோம். படித்தவன் சூது பண்ணினாள் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்று சபித்தவன் பாரதி. படித்தவனுக்கு சமூக பொறுப்பு உண்டு என்று உரத்து சொன்னவன் பாரதி. எம்ஏ படித்த இளைஞர் ஒருவன் கிராமத்துக்கு வந்தான். கிராமத்தில் இருக்கிற செக்கு மாட்டை பார்க்கிறான். சுற்றி வரும் செக்கு மாட்டை பார்த்து அந்த செக்கில் என்ன எடுத்துக் கொண்டிருக்கிற பெரியவரிடம் கேட்டான், ஐயா, இந்த மாடு சுத்தி வருதே, இதை நீங்க கவனிக்காம செக்குல என்ன எடுக்கிறீங்களே, இந்த மாடு சுத்தி வராம என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்? பெரியவர் சொன்னார், தம்பி, மாட்டு கழுத்துல மணி இருக்கு, அந்த சத்தத்தை கேட்டா மாடு சுத்தி வரும் தெரியும். சத்தம் நின்னா நான் ஒரு சத்தம் போடுவேன், மாடு சுத்தி வந்துடும். இப்ப எம்ஏ படித்தவன் கேட்டான், ஐயா, மாடு நின்ன இடத்துல நின்றுக்கிட்டு தலையை மட்டும் ஆட்டினா உங்களுக்கு எப்படி தெரியும்? வா, மிக கோவப்பட்டார் பெரியவர். தம்பி, மாடெல்லாம் அப்படி செய்யாதப்பா. ஏங்கய்யா? அது எம்ஏ படிக்கலப்பா. இதுதான் சமூகத்தின் சூழல். படித்தவன் சூது பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான் என்ற பாரதியின் சாபம் யாருக்கு? பெற்ற கல்வியை நாட்டிற்கு, சமூகத்திற்கு, மொழிக்கு, மனிதத்திற்கு தராதவன் ஐயோ என்றுதான் போவான் என்று சாபத்தின் உச்சத்தில் தந்தான். காலம் கருதி ஒற்றை வரியில் உயிர் துடிப்பாய். இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழி ஒழிக்க, திருமுறை ஒழிக்க, இன்றைக்கு தேசத்தின் அடையாளத்தைப் போல தமிழ்நாட்டிலிருந்து செங்கோல் புறப்பட்டு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் என்ற நிலைப்பாட்டில் ஏற்றி வைக்கப்பட்ட நிலையில் பாரதியின் அந்த உயிர் வரிதான் நமக்கு நினைவு வருகிறது. என்ன தேவை இன்றைக்கு? அறிவியல் தொழில்நுட்பங்கள் உலகத்தை வளர்க்கலாம், ஆனால் அதற்குள் மனிதம் தேவை. மனிதம் எப்போதும் இருக்க வேண்டும். அதனால்தான் கொரோனா போன்ற கொடுந்துயர்கள் நம்மை புரட்டி போடுகிறது. உரத்து சொன்னால், ஒற்றை வரியில் சொன்னால், உயிர்ப்போடு சொன்னால், உறவோடு சொன்னால், உரிமையோடு சொன்னால் பாரதியின் மணிமுழக்கம் இதுதான். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று பாரதி முழக்கிய முழக்கம் உலகத்தின் முழக்கமாய் ஒலிப்பதற்கு, இன்று பாரத பிரதமர் அந்த திசையில் பயணிப்பதற்கு, தமிழ்ச்சங்கம் அந்த திசையில் இயங்குவதற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை, நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.